ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு இந்த செய்தி பார்த்தீங்கன்னா காலையிலே, அதான் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே காட்டுப்பகுதி தான். காட்டுப்பகுதியை ஒட்டி உள்ள இடத்துல தான் ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி வந்து ஒரு சிறுத்தை வந்திருக்கு. அதாவது அம்பாசமுத்திரம் பக்கத்துலேயே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை எல்லாமே அங்கே இருக்குது. அப்போ வந்து பார்த்தா காட்டை ஒட்டி உள்ள வீடு தான் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகரம் தான் மேலே வந்து போட்டிருக்காங்க. அந்த அம்மா கிட்ட வந்து வசதியும் கிடையாது. ரெண்டு பையனும் வந்து இருக்காங்க. பதினாலு வயசில் பத்து வயசுல ரெண்டு பையனும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணி அவங்க வீட்டில் வந்து வசதி இல்லாத காரணத்தில் பார்க்கறதுக்கு இந்த தகரம் போட்ட வீடு தான். வாசக்கதவை வந்து சரி கிடையாது தான் வந்து உடஞ்சிருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட காசு இல்லை அப்படின்னால சும்மா வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, சிறுத்தை வந்து வந்திருக்கு. கதவு சரியினால வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. பாயிராது திடீர்னு சத்தம் கேட்டுது அப்படின்னோடனே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டை போடு அப்படின்னு சொல்லி லைட்டை போட்டு பார்த்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே சிறுத்தை நிற்குது. அதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி அடிச்சிட்டாங்க. உடனே பெரிய பையன் டக்குன்னு சின்ன பையனால் நடக்கவும் முடியாதான், அம்மா இடுப்பில் வச்சு நீ வெளியில் போயிரு சொன்னாங்க. உடனே அந்த அம்மா வந்து பின்னால் ஒரு கதவு வந்து அந்த கதவை வந்து திறந்துருக்காங்க. ஏன்னா சிறுத்தை வந்து பின்னால் ஓடிய வெளியேறட்டும்னு சொல்லி அந்த கதவை திறந்துட்டு டக்குன்னு வாசலில் போய் பெருசாக கத்திருக்காங்க. அக்கம் பக்கம் எல்லாரும் உடனே அக்கம் பக்கம் எல்லாருமே ஓடி வந்திருக்காங்க. உடனே அந்த சிறுத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேலேயும் லேசாக வந்து இவங்க மேலேயும் பக்கத்தில் வந்து தாக்கியிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கத்தின உடனே எல்லாரும் வந்து உடனே வந்து எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க. க எடுத்த ஒன்று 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 பயந்து போன சிறுத்தை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாலோடையே தப்பிச்சு போயிடுச்சு. நல்ல வேளை அவங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ யாருக்குமே வந்து காயம் வந்து ஏற்படலை. இப்போ வந்து அதுக்கப்புறம் இந்த பின்னால் கதை வந்து அவங்க வந்து இப்போ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்கிட்ட வந்து காசு இல்லை, கதவு உடஞ்சிருக்கு, என்னால் சரி பண்ண முடியல, அதனால தான் அந்த சிறுத்தை நுழைஞ்சிருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, இரவு நேரத்தில் வந்து பக்கத்தில் யாராவது வந்துச்சுன்னா பகல் நேரத்தில் இருக்கிறது வந்து சரி, இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்காவது போய் வந்து பக்கத்தில் எங்காவது போய் ராத்திரியில் போய் வந்து மட்டும் அவங்க வந்து எங்காவது போய் படுத்துட்டு வந்து வரலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா இந்த சிறுத்தை வந்து இப்போ பக்கத்தில் உறவுக்காரங்க யாராவது இருந்தால் ராத்திரி மட்டும் அவங்க கதவை பூட்டிட்டு அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போய் வந்து படுத்துட்டு வரலாம். அங்கே ரெண்டு பிள்ளைகள் வந்து பதினாலு பத்து வயசு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. காலையில் பகலில் வந்து இருக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த சிறுத்தை ஒரு தடவை வந்துருச்சு. இப்போ வந்து அந்த சிறுத்தைக்கு தெரிஞ்சு போச்சுங்க கதவு இல்லையாட்டு. திரும்பவும் மறுபடியும் மறுபடியும் இந்த சிறுத்தை வந்து கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து வர வாய்ப்புகள் வந்து இருக்குது. அன்றைக்கி வந்து பழச்சிட்டாங்க. அப்புறம் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இழுத்துட்டு வந்து போயிடக்கூடாது, ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு இடம் தான். இப்போவாது வந்து கதவு சரி பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட வசதி இல்லை அப்படி காரணத்தினால இப்போ வந்து என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே வந்து பாவமாக இருக்குது. ஏன்னா காட்டை ஒட்டின உள்ள பகுதியில் உள்ள வீடுகளில் புதுசாக தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பூனை வந்தாலே நம்ம வந்து பயப்படுவோம். அப்போ சிறுத்தை வந்து கண்ணு வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் பக்கத்தில் அப்படியே வந்து மேலே கூட அது பாஞ்சிருக்கு. ஆனால் மேலே கூட வந்து அவங்க மேலே வந்து <clears throat> பாஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க தெரியல. கதவு வேறு யாராவது வந்து யாராவது வந்து கஷ்டப்பட்டவங்க இந்த க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கதவுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க தெரில. பணம் எப்படி வேணும், ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏதாவது இருந்தால் தான் சரி பண்ணிட்டான்னா கண்டிப்பாக அந்த சிறுத்தை வந்து வராது. அதனால் காட்டு பக்கம் உள்ளவங்களும் நல்ல பெரிய பெரிய கதவை, ஒரு கதவு மட்டும் போட்டால் வந்து காணாது. இவங்களுக்கு வந்து நல்ல இரும்பு கதவு, மரக்கதவு, ரெண்டு கதவு போட்டிருந்தா தான் வந்து பாதுகாப்பு வந்து இருக்கும். இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி க வெள்ளி சிலை, தங்கச் சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ அம்பானி வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. டீயே ஒரு ரெண்டு லட்சம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிருக்கு வந்து இந்த டீக்கு, சாப்பாடுக்கு, அதுக்கு ஹேண்ட்பேக்கு அப்படியே வந்து செலவு பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து உயிரை பாதுகாக்க கூட வந்து இவங்கக்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு இருக்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா டெய்லியுமே வந்து உயிருக்கு பயந்து பயந்து அவங்க வாழ வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. சாதாரண ஒரு அத்தியாவசிய தேவையான வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கூட அவங்களுக்கு இல்லை அப்படின்னு இருக்கும்போது நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது பணக்காரங்க உதவி பண்ணி அவங்களுக்கு கதவு போட்டு கொடுத்தா வந்து நல்லாயிருக்கும்.